அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். நம்ம கேக்குற எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கேக்குறது மட்டும் இல்ல, அதை விட அதிகமாவே உங்களால பெற முடியும். இந்த 3 வழிகளை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது என்னதுன்னு கேக்குறீங்களா? இந்த கதைய கடைசி வரைக்கும் கேளுங்க, உங்களுக்கே புரிஞ்சுக்க முடியும். முன்னொரு காலத்துல ஒரு அழகான கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருக்கு 2 மகன்கள் இருந்தாங்க. மூத்தவர் பேரு ராமு, இளையவர் பேரு சோமு. ராமுவோட மனைவி ராமு கிட்ட சொன்னாங்க, ஏங்க உங்க அப்பா என்ன எப்ப பார்த்தாலும் உங்க தம்பிக்கே எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறாரு. உங்க தம்பி புதுசா ஒரு காளை மாடு வேணும்னு கேட்டாரு, உடனே வாங்கி கொடுத்துட்டாங்க. உங்க தம்பி புதுசா நிலம் கேட்டாரு, அதையும் உங்க அப்பா வாங்கி கொடுத்துட்டாரு. நீங்க கேட்டது ஏதாச்சும் உங்களுக்கு கிடைக்குதா? உங்க அப்பாக்கு உங்க தம்பி மேலதான் பாசம், உங்க மேல பாசமே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அண்ணனுக்கும் அந்த வருத்தம் இருந்துச்சு. இன்னைக்கு மனைவி இப்படி கேட்டதுனால தன்னோட தந்தை கிட்ட எப்படியாச்சும் இதை கேட்டுறணும் இன்னைக்கு அப்படின்னு முடிவு செஞ்சாரு. ராமுவோட அப்பா வயல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு களைப்பா வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே ராமு ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா, நானும் உங்க கூட ஒத்தாசையாதான் இருக்கிறேன், உங்களுக்காக எல்லா வேலையும் செய்யறேன். ஆனா நீங்க ஏன் தம்பிக்கு மட்டும் அதிகமா கொடுக்குறீங்க? நான் எது கேட்டாலும் அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்றீங்க, ஆனா தம்பி எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துறீங்க, அது ஏன்பா அப்படின்னு கேட்டாரு. அவங்க அப்பா ஒரு சின்ன புன்னகையோட, இருப்பா நான் சொல்றேன் அப்படின்னு மெல்ல வீட்டுக்குள்ள வந்து ஒரு சொம்பு தண்ணிய குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சொன்னாரு, நீ சொல்ற மாதிரி உன் தம்பிக்கு உன்னை விட அதிகமா கிடைக்கலாம். அது ஏன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இத கேளு. அரபு நாட்டுல ஒரு ஷேக் இருந்தாராம். அவருக்கு 3 மனைவிகள் இருந்தாங்களாம். முதல் 2 மனைவிகளும் மூன்றாவது மனைவிய பார்த்து கேட்டாங்களாம், ஏன் உனக்கு மட்டும் நம்மளோட கணவர் அதிகமான பரிசு பொருட்களை வாங்கி கொடுக்கறாரு? நீ இளமையா இருக்கிறதுனாலயா, இல்லைன்னா எங்களை விட அழகா இருக்கிறேன்னு நினைக்கிறாரா அப்படின்னு கோச்சுக்கிட்டாங்க. மூன்றாவது மனைவி அமைதியா சொன்னாங்க, நான் உங்களை விட இளமையா இருக்கலாம், உங்களை விட அழகாவும் இருக்கலாம், ஆனா அது காரணம் கிடையாது. அக்கா, நீங்கெல்லாம் நம்ம கணவர் வேலையை விட்டு வீட்டுக்கு வந்த உடனேயே அவர்கிட்ட இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேப்பீங்க. ஆனா நீங்க கேக்குற எதையுமே அவர் சோர்வா இருக்கிறதுனால சரியா சிந்திக்க முடியாது அந்த நேரத்துல. நான் என்ன செய்வேன் தெரியுமா? நீங்க எல்லாரும் போனதுக்கு அப்புறமா அவருக்கு சூடா ஒரு டீ கொடுத்துட்டு ஏசி எல்லாம் போட்டு அவரு நல்லா தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா காலையில காலை உணவும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவர் புத்துணர்வா இருக்கும் போது நான் கேட்பேன் அப்படின்னு மூணாவது மனைவி சொன்னாப்பா அப்படின்னு தந்தை ராமு கிட்ட சொன்னாரு. ராமு, இன்னைக்கு கூட நீ கேள்வி கேட்டதை பாத்தியா? நான் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே நான் களைப்பா இருந்தேன். ஒரு சொம்பு தண்ணி குடிச்சு முடிக்கிற வரைக்கும் கூட உன்னால பொறுமையா இருக்க முடியல அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. ராமு சின்னதா யோசிச்சுட்டு, அப்போ சரியான மனநிலையில இருக்கும் போது கேட்டா எல்லாமே கிடைக்குமாப்பா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அப்பா, இல்லப்பா, சரியான மனநிலையும் முக்கியம்தான், ஆனா வேற சில விஷயங்களும் இருக்குது. அது நான் என்னன்னு உனக்கு இப்போ ஒரு பரீட்சை மூலமா காட்டுறேன். உன் தம்பி சோமுவையும் வர சொல்லு அப்படின்னு அப்பா சொன்னாங்க. சோமுவும் வந்ததுக்கு அப்புறமா, ராமு, சோமு, உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு சின்ன பரீட்சை வைக்கிறேன். ரெண்டு பேரும் நம்ம தெருமுக்குல இருக்கிற பால்காரர் கிட்ட போய் கொஞ்சம் பால் வாங்கிட்டு வாங்க. ஆனா சாமர்த்தியமா பணம் கொடுக்காம வாங்கணும், அதுதான் உங்க பரீட்சை அப்படின்னு சொன்னாரு. ராமுவும் அதை ஒத்துக்கிட்டு பால் வியாபாரி கிட்ட போய், இலவசமா கொஞ்சம் பால் தரீங்களா அப்படின்னு கேட்டாரு. இல்ல தம்பி, இலவசமா நான் பால் குடுக்கறது கிடையாது. இப்படி இலவசமா பால் கொடுத்தேன்னா என் வியாபாரம் என்ன தம்பி ஆறுது அப்படின்னு சொல்லிட்டாரு. ராமு வெறும் கையோட திரும்பி வந்துட்டாரு. சோமு அடுத்ததா போனாரு. ரெண்டே நிமிஷத்துல ஒரு சொம்பு முழுக்க பால் வாங்கிட்டு வந்துட்டாரு. சோமு கையில பாலை பார்த்ததும் ராமுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எப்படி உன்னால மட்டும் பாலை வாங்கிட்டு வர முடிஞ்சது அப்படின்னு சோமு கிட்ட ராமு கேட்டாரு. சோமு சொன்னாரு, நான் நம்ம பால்காரர் கிட்ட போய் எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு நாய்க்குட்டி பால் இல்லாம பசியில அழுதுட்டு இருக்குதுன்னு சொன்னேன். அவரு உடனே பாலை கொடுத்துட்டாரு அப்படின்னு சோமு சொன்னாரு. அவங்க அப்பா சொன்னாங்க, பாத்தியா ராமு, நம்ம எதுக்காக கேக்குறோம் அப்படிங்கிற காரணம் ரொம்ப முக்கியம். அந்த நோக்கம் சரியா இருந்தா நம்ம கேக்குறது கிடைக்கும் அப்படின்னு அப்பா சொன்னாரு. சரி, எனக்கு இன்னொரு பரீட்சை கொடுங்கப்பா, நானும் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு ராமு சொன்னாரு. அப்பா ஒரு சின்ன புன்னகையோட, சரி, நம்ம பக்கத்து வீட்டுக்காரரோட கிணத்துல இருந்து அவர்கிட்ட கேட்டு கொஞ்சம் தண்ணிய வாங்கிட்டு வா அப்படின்னு அப்பா சொன்னாங்க. ராமு இந்த தடவை எப்படியாச்சும் வாங்கிட்டு வந்துடலாம், தண்ணி தானே அப்படின்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட போய் கேட்டாரு. எங்க வயலுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, தண்ணி குடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டாரு. பக்கத்து வீட்டுக்காரர், அப்புறம் வாப்பா, நான் கொஞ்சம் வேலையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ராமு திரும்பவும் வெறும் கையோட வந்தாரு. அவங்க அப்பா பார்த்து சிரிச்சுட்டு, ராமு, நீ இன்னொரு பாடத்தையும் கத்துக்க வேண்டியதா இருக்குது. சோமு, நீ போய் வாங்கிட்டு வர முடியுதான்னு பாரு அப்படின்னு சொன்னாங்க. சோமுவும் போய் பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட கேட்டாரு. ராமுவும் அவங்க அப்பாவும் எப்படி சோமு கேக்குறாருன்னு பாத்துட்டு இருந்தாங்க. சோமு பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட போய், அண்ணே, நம்ம கோயிலுக்கு வர எல்லா பக்தர்களுக்கும் குடிக்கிறதுக்கு மோர் கொடுக்கறோம்னு நாங்க வேண்டிக்கிட்டோம். உங்க கிணத்து தண்ணி ரொம்ப சுவையா இருக்கும். நாங்க மோர் செய்யறதுக்கு உங்க கிணத்துல இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கவா அப்படின்னு கேட்டாரு. கொஞ்சம் கூட யோசிக்கல அந்த பக்கத்து வீட்டுக்காரர். எவ்வளவு தண்ணி வேணாலும் நீ எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. சோமுவும் ஒரு குடம் தண்ணியோட திரும்ப வந்தாரு. அதை பார்த்த ராமுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க அப்பா சொன்னாங்க, சில நேரத்துல நம்ம கேக்குற காரணம் நம்மளுக்கு சரின்னு தோணலாம், ஆனா குடுக்கறவங்களுக்கு அது வலுவான நோக்கமா தெரியாது. ஆனா இந்த தடவை சோமு கோயிலுக்குன்னு கேட்டதுனால தனக்கும் புண்ணியம் கிடைக்கும், தனக்கும் அதுல ஏதோ ஒரு பயன் இருக்குது அப்படிங்கறதுனால நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் உடனே தண்ணீரை கொடுத்துட்டாரு அப்படின்னு அப்பா சொன்னாங்க.
இத கேட்ட ராமுக்கு இப்பதான் தெளிவா புரிஞ்சுது, தன்னோட தம்பி சோமு அப்பா கிட்ட இருந்து மட்டும் இல்ல, யார்கிட்ட இருந்தனாலும் அவர் நினைச்சத வாங்க முடியுங்கிறது. ராமு அப்பா கிட்ட சொன்னாரு, அப்பா சந்தைக்கு போறதுக்கு மாட்டு வண்டி உங்களுக்கு தேவைதானே, கொஞ்சம் இருங்க, நான் போய் எப்படி மாட்டு வண்டி வாங்கிட்டு வரேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே பக்கத்து வீட்டுக்காரர் கிட்ட போய் இந்த தடவை ராமு கேட்டாரு, அண்ணே உங்க வீட்டுல கண்ணுக்குட்டி ஈன்னுச்சே இன்னைக்கு காலையில, அது ஆனா பொண்ணா அப்படின்னு கேட்டாரு. பசுப்பா அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷமா சொன்னாரு. நல்ல மனநிலையில இருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா அடுத்ததா தன்னோட நோக்கம் சரியா இருக்கணும், அதோட கொடுக்கறவங்களுக்கும் அது ஏதாச்சும் பலன் கொடுக்கணும் அப்படின்னு ராமு யோசிச்சாரு. உடனே சொன்னாரு, அண்ணே நான் சந்தைக்கு போக வேண்டியது இருக்குது, உங்களோட மாட்டு வண்டிய கொஞ்ச நேரம் கொடுக்குறீங்களா, நான் உங்களோட காய்கறிகளையும் சேர்த்து கொண்டு போய் சந்தையில போட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே சந்தோஷமா அந்த பக்கத்து வீட்டுக்காரரும் அவரோட மாட்டு வண்டியை கொடுத்துட்டாரு. சந்தோஷமா ராமுவும் அப்பா கிட்ட வந்து நடந்ததை சொன்னாரு. சோமுவுக்கும் அப்பாக்கும் பெருமையா இருந்துச்சு. நம்மளோட வாழ்க்கையிலையும் இதையெல்லாம் பயன்படுத்தணும்னா கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும். உதாரணத்துக்கு, அடுத்த தடவை குழந்தைங்க வீட்டு பாடம் செய்யாம வேற ஏதாச்சும் செஞ்சிட்டு இருந்தாங்கன்னா எப்ப பார்த்தாலும் நீ நேரத்தை வீணடிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு திட்டுறதுக்கு பதிலா இப்படி சொல்லி பாருங்க, ஒரு மணி நேரத்துல வீட்டு பாடத்தை முடிச்சிட்டீங்கன்னா அடுத்து ஃபுல்லா ஃப்ரீ தான், விளையாண்டுகிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க. இதே இது கணவர் கிட்ட நீங்க எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு லேட்டா தான் வரீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு இந்த குடும்பத்தை பத்தி அக்கறையே இல்ல அப்படின்னு புலம்புறதுக்கு பதிலா லேட்டா வர்ற கணவர்மார்கள் சூடா ஒரு டீயோ காஃபியோ குடிச்சிட்டு ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நீங்க சீக்கிரமா வேலையில இருந்து வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வாக்கிங் போலாம், அது நம்மள நோய் நொடி இல்லாமலும் பாத்துக்கும், அதோட உங்க கூட சேர்ந்து நடக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. மனைவிய உங்க வீட்டு விசேஷத்துக்கு நீங்க கூப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா எங்க வீட்டுல விசேஷம்னா மட்டும் வரமாட்டியே, இதே இது உங்க வீட்டு சைடா இருந்தா இந்நேரம் கிளம்பி போயிருப்ப அப்படிலாம் சொல்றதை விட்டுட்டு இப்படி சொல்லி பாருங்க. எங்க வீட்டு சைடு விசேஷம் வருது இல்ல, அதுக்கு நீ போடுறதுக்கு இந்த வாரம் நம்ம துணி கடைக்கு போலாமா, இந்த மாதிரி கேட்டு பாருங்க. இந்த மாதிரி நம்ம மத்தவங்க கிட்ட பேசுற வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் செலுத்தி சின்ன சின்ன மாற்றத்தை கொண்டு வந்தோம்னா நம்ம வாழ்க்கையில பெரிய அளவு மாற்றத்தை கொண்டு வர முடியும். இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot kathaiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.